ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கழுவிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னாங்க, இந்த பாருங்க, தக்காளி, வெங்காயம் தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பட்டை, இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளித்து குக்கரில் வைக்க போகிறேங்க. இது எப்படி செய்யணுங்கிறத நம்ம பார்ப்போம். அதுங்க இந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்கிடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க.
நெய் ஊற்றலாமா?
ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டோமா, எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போடணுங்க. எனக்கு கடுகு போட்டால் தாங்க பிடிக்கும். என்ன தாளிக்க போட்டாலும் கடுகு போடாமல் எனக்கு வந்து அது
ஃபுல்ஃபில் ஆகாதா?
எனக்கு வந்து சமையல் வந்து கடுகு போட்டால் தான் பிடிக்கும். சரியா? கடுகு தாளிக்கும் போது ரெண்டு சீரகமும் போட்டுக்கிடுங்க. சின்ன சீரகம், அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம், இது பட்டை, பிரியாணி இலை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுமா?
வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி.
அக்கா, இதுவே பயங்கர ஸ்மெல் அடிக்குது.
வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுங்க. உப்பு,
இல்லை, பிரியாணி எல்லாம் அவ்வளோ ஸ்மெல் அடிக்குது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருந்தேன், பார்த்துக்கிடுங்க. அரை கிலோ சிக்கனுக்கு போதும், இவ்வளோ போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு தடவைங்க எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். என் பேத்தி பிறந்த நாள் நல்லா கிராண்டாக கொண்டாடணும்னு சொல்லி என் மகன் என்ன பண்ணால், மண்டபத்தில் வச்சுருந்தோம். அப்போ வந்து இப்போ இருக்கிற மினிஸ்டர் வந்து அப்போ எம்எல்ஏவாக இருந்தாங்க, மா சுப்பிரமணியம் அண்ணன்னு. நாங்கள் வந்து அண்ணன் தான் கூப்பிடுவோம். அவங்க வந்திருந்தாங்க. சரி, நான் போய் என்ன செஞ்சேன், என்ன வாங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம், குலோப் ஜாமுன்லாம் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கூப்பிட்டேன். எனக்கு கூப்பிட்றதுக்கே ரொம்ப சங்கோச்சமாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைம்மா எங்கள் வீட்லேயும் சிக்கன் பிரியாணி தான் நான் சாப்பிட்டேன் செஞ்சாங்க, குலோப் ஜாமுன் வேணால் கொடுங்க ரெண்டு சாப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்கங்க. அவர் அவ்வளோ சிம்பிளாக சொன்னது எனக்கே ரொம்ப இதுவாக இருந்தது. நம்மளாக இருந்தால் எவ்வளோ பந்தா பண்ணுவோம். எங்கள் வீட்லேயும் சிக்கன் பிரியாணி தான் பண்ணாங்க, நான் நிறையா சாப்பிட்டுட்டேன், எனக்கு குலோப் ஜாமுன் கொடுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்கங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மசாலா எப்படின்னாங்க, நான் வந்து வத்தல் தனியாக கொத்தமல்லி தனித்தனியாக அரைச்சி வைப்பேன். தனித்தனியாக தான் கொடுத்து விட்டேன். என் மகன் என்ன செஞ்சான், எல்லாம் ஒன்றா அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இதில் வந்து ஒரு அரை கிலோ போ சிக்கனுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இதில் எல்லாமே கலந்து அரைச்சது தான். சிக்கன் கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை அப்படியே சேர்த்துக்கிடுங்க.
இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடணுங்க. தேவையான அளவு தண்ணி. உப்பு காணலைன்னா கொஞ்சம் போட்டுக்கிடலாம். நான் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு போட்டேன். உப்பு லேசாக பார்ப்போம். உப்பு கரெக்டாக தாங்க இருக்குது. லேசாக வேணும்னா போட்டுக்கிடுங்க. மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்துங்க மிளகு சீரகம் நான் பொடி பண்ணி வச்சுருந்தது வச்சுருக்கேன். மிளகு சீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது கொஞ்சோண்டு போட்டுக்கிடுங்க. மிளகு கோழிக்கறிக்கு போட்டால் நல்லாயிருக்கும். மூடி போடுறேன். ரெண்டு விசில் வந்தால் போடுறாங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு பத்து நிமிஷம்தான். ரெண்டு விசில் வந்த பிறகு பார்ப்போங்க. கறி நல்லா வெந்திருக்கு. மசாலா, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். கறி மசாலா, மிளகு சீரகம் வறுத்து அரைச்ச பொடி போட்டோம் பார்த்தீங்களா, வாசம் சூப்பராக இருக்கும்.